அங்கே போய் அம்மாட்ட கொடுத்துட்டு வா. கவியம்மாட்ட போய் கொடுத்துட்டு வாமா. ஆமாம், அப்போ வெளியே போகாத. ஹாய் அச்சுமா, வாடா. இனிய இரவு வணக்கம் அச்சு, வாருங்கள். ஹாய் அக்கா, ஹாய்டா. ஹாய் கௌதம் தம்பி, வாங்க. இனிய இரவு வணக்கம் கௌதம் தம்பி, welcome. Hi அக்கா, வாங்க வாங்க. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுமா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? இட்லி தாண்டா, இட்லி. கௌதம் தம்பி வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
இனிய இரவு வணக்கம் கௌதம் தம்பி, வாங்க.
மம்மி.
இன்னைக்கு லைவ் போட முடியல ஃபுல் டே. ஸோ அதனால தான் இப்போ டைம் கிடைச்சதா, அதனால தான் போட்டேன் நான்.
என்ன பெரிய கலெக்டர் உத்தியோகம்
First like done. Thank you so much Gautham, thank you thank you. என்ன அக்கா?
நான் ஒரு லைக் போட்டு விடுறேன்.
என்ன அக்கா அழகா இருக்கோ பொண்ணு மாதிரி. ஆமாச்சு, என்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க, அதனால தான். என்னாச்சு இப்படி சொல்லிட்டியே?
Hi friends.
சாப்பிட்டீங்களா அக்கா? நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சுமா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைவ்ல இருக்கும் உறவுகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்க நம்ம Akshaya Prabhu.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you so much. வணக்கம் வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம் அஜித் அண்ணா, வாருங்கள் வாருங்கள். ஹலோ சிஸ்டர், வணக்கம். Ramya life style, hi Ramya sister, வாங்க. இனிய இரவு வணக்கம் ரம்யா சிஸ்டர், welcome sister. இரு அண்ணா கிட்ட சொல்லி பொண்ணு பார்க்க வந்தவன கால் உடைக்க சொல்ற அண்ணா பக்கத்துலயே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு அச்சு. Sister, thank you thank.
பிரசன்ட் டீச்சர் ஸ்ரீதர் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன் அக்கா. இன்னைக்கு மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா சாப்பிட்டேன் அக்கா. அப்படியா கௌதம், சூப்பர் சூப்பர். இங்கேயும் இட்லி தான் அக்கா. சேம் இங்கேயும் இட்லி தான் அச்சுமா. இட்லி வித்து தேங்காய் சட்னி, அவ்வளோதான். ஊருக்கு போயிட்டு வந்தாச்சாப்பா அண்ணா? ஊரில் தான் அண்ணா இருக்கேன் நான், இன்னும் வரல. ஊருக்கு வந்துட்டேன் அஜித் அண்ணா, வந்துட்டேன் வந்துட்டேன், ஊரில் தான் இருக்கேன் நான். டின்னர் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன் ரம்யா சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அண்ணா நீ இருக்கும்போது அக்கா இப்படி பேசுகிறத பாருங்க அப்படின்றாங்க நம்ம அச்சுமா. ஆமாம் டீச்சர், பிறகு வரேன் டீச்சர். நாளைக்கு பிறந்த நாள் ஃபோட்டோ எடிட் பண்ணணும் டீச்சர். ஓகேங்களா? Okay okay Sridhar bro, advance happy birthday. Ajith அண்ணா ஏதோ ஒரு கமெண்ட் போட்டிருக்கீங்க, நெட் இல்லாமல் கட் ஆயிடுச்சு அண்ணா. அக்கா bye bye Hari bye, thank you so much. Sridhar hi, Achuma hi, வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் உறவுகளை வாருங்கள். Welcome to Deepa Ravi official. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. நியூவாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டெய்லி போடுற வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் லைவ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
டெய்லி போடுற வீடியோ வந்து அவங்களுக்கு என்ன யூஸ்?
டவர் இல்லையா என்ன தெரியலையே.
Hi friend, welcome friend.
hi வாங்க, லைவ்ல இருக்கவங்க ஒரு ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், ஒரு மெசேஜ் போடு ஹாய்ன்னு சொல்லி, வருதான்னு பார்க்கலாம். ஹாய் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் உறவுகளை வாருங்கள். லைவ்ல இருக்கவங்க ஹாய்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
பொம்மே பொம்மே,
நான் கமெண்ட் பண்றேன்.
ஏய் இந்த பக்கம் வா.
ஹாய் வாங்க வணக்கம். அஜித் அண்ணா இருக்கீங்களா?
ஆமா, ஐயோ
ஜாக் ப்ரோ இருக்கீங்களா? இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அந்த இது எடுத்துட்டு வரலையா பேடு? எடு அலாக்கு. ஹாய் வணக்கம்.
ஹாய் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாருங்கள் welcome. எனக்கு நெட்டு சரியாக டவர் இல்லை. டவர் ப்ராப்ளமாக சுற்றி கொண்டிருக்கின்றது. Thank you so much. யாராவது லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிகிட்டே லைவ் பாருங்கள். இதில் இப்படி தான் தெரியுமா எல்லாருக்குமே? அப்போது
ஆமாம்.
என் ஃபோனில் நல்லா கிளாரிட்டியாக தெரியுதாண்ணா?
அதுக்கு தான் மேடம் கேட்டேன் நான் உங்களை, உங்கள் வீட்டில் ஒய்ஃபை போட்டிங்களான்னு.
சுத்தமாக கிளாரிட்டியே இல்லையே. நெட்வொர்க் ப்ராப்ளம் போலப்பா, கிளாரிட்டி லோவாக இருக்குது. ஆமாம் அண்ணா, ஆமாம் ஆமாம், நெட்வொர்க் ப்ராப்ளம் தான் போல அண்ணா. சரியாகவே கொஞ்சம் கிளியராகவே இல்லாத மாதிரி இருக்குது.
லோடு வேற ஆகுது. அப்படிங்களா அண்ணா? ஒய்ஃபை தான் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். பட் என்னோடய ஃபோன்லேயும் ரீசார்ஜ் இருக்குது. என்னன்னு சொல்லி தெரியல, இவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப லோவாக கிடைக்கிது. Welcome to our live stream. எங்கே நான் சுத்தமாகவே கிளாரிட்டி இல்லை போல இருக்குங்களே. ஹாய் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் உறவுகளே, welcome. Network இஷ்யூஸுக்கு நம்ம என்னப்பா பண்ண முடியும்? வர்றவங்க வரட்டும். ஆமாம் ஆமாம் அஜித் அண்ணா, அதுதான் வேற என்ன பண்ண முடியும்? வேற ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட்டீங்களா அஜித் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? என்னண்ணா ஸ்பெஷல் இன்னைக்கு வீட்டில்? சுத்தம். ஏன்னா என்னோட ஃபோனில் நல்லா கிளாரிட்டியாக தெரியுது அண்ணா. ஹாய் வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம் உறவுகளே, வாருங்கள், welcome. லைவ்ல இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிட்டு லைவ் பாருங்க.